16/5/2025 வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பது இந்த பணம்தான். இந்த பண கஷ்டம் என்னும் சங்கடத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்றால் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகரை எப்படி வழிபாடு செய்வது, பணத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் கொடுக்கும் சங்கடத்திலிருந்து விடுபட நாளைய தினம் செய்ய வேண்டிய பூஜை என்ன, எந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பூஜையை செய்தால் நம்முடைய பண கஷ்டத்திற்கு உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. நாளை 16/5/2025 வெள்ளிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. நாளை காலையிலேயே குளித்து முடித்துவிட்டு விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் விரதமிருந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். முடியாதவர்கள் விரதம் இல்லாமலும் விநாயகரை வழிபடலாம், தவறு ஒன்றும் கிடையாது. நாளை மாலை வீட்டின் பக்கத்தில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று பிள்ளையாருக்கு கொஞ்சம் அருகம்புல் வாங்கி கொடுத்து ஒரு சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரை 3 முறை வலம் வந்து கோவிலில் விளக்கு போட்டு உங்களால் முடிந்த பிரசாதம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு கொடுத்துவிட்டு உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை முதலில் நிறைவு செய்ய வேண்டும். பிறகு சுக்கிர பகவானை சரி செய்ய வழிபாட்டை செய்ய வேண்டும். நாளை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் சங்கடஹர சதுர்த்தி திதியும் சேர்ந்திருக்கிறது. பூஜை அறையில் விநாயகர் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து விளக்கேற்றி வையுங்கள். வெற்றிலை பாக்கு, செவ்வாழைப்பழம், பூ, விநாயகருக்கு ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைத்து விடுங்கள். கட்டாயமாக சுக்கிர பகவானை நினைத்து ஒரே ஒரு நெல்லிக்காயை கிண்ணத்தில் போட்டு மகாலட்சுமியின் முன்பு வைக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டம் என்ன, அந்த பண கஷ்டத்தை இறைவனிடம் முறையிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு தர வேண்டும், குறிப்பிட்ட அந்த சங்கடம் நிவர்த்தியாக வேண்டும் என்று விநாயகரையும் மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் மனமுருக வேண்டி கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்துவிட்டு அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். இந்த பரிகாரத்தை சரியாக நாளைய தினம் 8 மணி முதல் 9 மணி வரை உள்ள சுக்கிரஹோரையில் செய்து முடித்திருக்க வேண்டும். சுக்கிரஹோரையிலேயே அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட்டு விட வேண்டும். இந்த வழிபாட்டை மட்டும் செய்து பாருங்கள், உங்கள் பண கஷ்டம் எல்லாம் ஒன்றொன்றாக சரியாகிவிடும். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தேடி வர தொடங்கும். பிறகு சந்தோஷத்திற்கு எந்த குறையும் உங்களுக்கு வராது. எல்லாவற்றையும் அந்த விநாயகர் பெருமான் பார்த்து கொள்வார். விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கும் விரதம் சதுர்த்தி விரதமாகும். சதுர்த்தி அன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அருகம்புல், வெள்ளருக்கள் ஆகியவற்றால் ஆன மாலையை விநாயகருக்கு சாற்றி வழிபட வேண்டும். விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபட்டால் கூடுதல் பலனை தரும். விநாயகருக்கு மிகவும் பிடித்த கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம்.